என்னங்க மணி ஆறாச்சு, இன்னும் சௌந்தர்யாவை காணமே. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க.
காலேஜுக்கு ஃபோன் போட்டேன். நாலரை மணிக்கே காலேஜ் முடிஞ்சு புள்ள வீட்டுக்கு போயிட்டான்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் வரல. என்ன ஆச்சுன்னு தெரியல.
காலையிலேருந்து ஃபோன் பண்ணுறேன், இந்த கருவாப்பைய ஃபோனே எடுக்க மாட்டேன்றான்.
இந்த மாறனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். அவன் ஃபோனு not reachable அப்படின்னு வருது.
நான் தான் அப்போவே சொன்னேன்ல, அந்த பையனோட அனுப்பாதீங்க பிள்ளைய காலேஜுக்கு கோயிலுக்கு அனுப்பாதீங்கன்னு சொன்னனே, கேட்டீங்களா? இப்போ என்னாச்சு? எதுக்கு எடுத்தாலும் அந்த பையனோடய அனுப்பி வச்சிங்களே, இப்போ என்னாச்சு?
ஹலோ
தேன்மொழி, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உங்கள் அண்ணன்கிட்ட ஃபோன் கொடு.
அண்ணா, ஒரு முக்கியமான விஷயமா சின்னம்மா உங்களை ஃபோனில் கூப்பிட்றாங்க.
அப்படியா? சொல்லுங்க சின்னம்மா.
நான் ஏரிக்கரையில் இருக்கேன்.
அப்படிங்களா?
நீங்கள் ரெண்டு பேரும் உடனே வாங்க.
சரிங்க.
என் வாழ்க்கையை பற்றியும் மாறனோட வாழ்க்கையை பற்றியும் முடிவெடுக்கணும்.
சரிங்க. சரிங்க.
உடனே வாங்க.
சரிங்க சின்னம்மா, இந்தா உடனே வரேங்க. தேனு, சின்னம்மா வர சொல்கிறாங்க, வா போலாம்.
மாறன் அப்பேற்பட்ட பையன் இல்ல, தேவையில்லாத பேசிட்டு இருக்காத.
அது இல்லை புள்ள, காலையில் மாப்பிள்ளை கூட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம பிள்ளையோட மூஞ்சியே சரியில்லை. கோபிச்சுக்கிட்டு முறைச்சிக்கிட்டே போன மாதிரி இருந்தது. அவளை பஸ்ஸு ஏற்றி விடுறதுக்கு இந்த மாறன் பையன் போனானே, அவனும் திரும்பி வந்து நான் சொன்னதுக்கெல்லாம் எதுவுமே வாய் பேசாமல் தலையை தலையை ஆட்டிக்கிட்டு ஊமக்கோட்டா நாட்டம் போயிட்டான்.
என்னங்க சொல்றீங்க?
என் பொண்டாட்டி சொன்ன மாதிரி ஏதாச்சும் நடந்ததுன்னா எங்கே சுற்றினாலும் சரி அந்த ரெண்டு நாய்களையும் தேடி கண்டுபிடிச்சி வெட்டி பொலி போட்டுருவேன்.
என்னங்க என் தம்பிக்கு ஒரு போனை போட்டு வர சொல்லுங்க.
வேண்டாம், கம்முன்னு. யாரும் மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட வேண்டாம். யாரும் எதுவும் பேசவும் வேண்டாம்.
சௌந்தர்யா, சௌந்தர்யா,
ஏன் சின்னம்மா எங்களை ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க? என்ன விஷயமா?
நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். உங்களால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். நான் சின்ன வயசுலேருந்தே மாறனை விரும்புகிறேன். எங்கள் வீட்டில் எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தி மாறனை என் கூட சேர்த்து வைங்க. மாறன் இல்லைன்னா நான் செத்துருவேன். நான் உங்களை தான் நம்பி இருக்கேன்.
என்னம்மா சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களை மாறனோட சேர்த்து வச்சுட்டா உங்கள் சாதிசனம் எங்களை சும்மா விட்டுருவாங்களா? இல்லை மாறனோட அப்பா அம்மாவைத்தான் உங்கள் சாதிசனம் உசுரோட விட்டு வைப்பாங்களா? வேண்டாம் சின்னம்மா, இந்த சாதி கலவரமே வேண்டாம். தயவு செஞ்சு இங்கிருந்து போயிருமா. மாறனையும் மறந்துருங்கம்மா.
அண்ணா நீங்கள் சும்மா இருங்கண்ணா. சின்னம்மா நீங்கள் மாமாவுக்கு ஃபோன் போடுங்க, மாமாட்ட நான் பேசுகிறேன்.
காலையிலேருந்து ஃபோன் பண்ணுறேன், கருவாப்பைய ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிறான்.
ஹலோ
மாமா எங்கே இருக்கிறீங்க?
தேனு, என்ன விஷயம்?
ஒரு முக்கியமான விஷயம். நீ உடனே கிளம்பி ஏரிக்கரைக்கு வா. இங்கே நான் அண்ணன் சின்னம்மாவும் இருக்கிறோம். நீ மட்டும் வரல அவ்வளோதான், சின்னம்மா ஏரியில் விழுந்து தற்கொலை செஞ்சுக்குவாங்க. சீக்கிரம் வா.
ம் சரி வர்றேன். சின்னம்மா விடுங்க, சின்னம்மா விடுங்க, என்னது விடுங்க விடுங்க, சின்னம்மா விடுங்க.
மாறா, நீ இல்லாத வாழ்க்கை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது.
மச்சான், சின்னம்மா உங்கள் மேலே உசிரியே வச்சிருக்காங்க.
அதுக்கு நான் என்ன மாப்பிள்ளை பண்ணுறது?
மாப்பிள்ள நீங்கள் கிளம்புங்க, மற்றதெல்லாம் பேசிக்கலாம்.
வாங்க மாப்ள, இந்நேரத்துல வந்திருக்கீங்க, உட்காருங்க.
வர மச்சான். மாறனும் தேன்மொழி வந்தாங்களா?
யாரு வள்ளியப்பா?
சாயங்காலம் சின்னம்மா சின்னம்மான்னு ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. அதுதான் இங்கே வந்தாங்களான்னு பார்க்கலான்னு வந்தேன்.
என்ன ஏதுன்னு தெரியலையே.
இங்கே தான் வந்திருப்பாங்கன்னு நினச்சேன்.
மாமா
வாத்தேன்னு உட்காரு மருமகளே.
உனக்கு மருமகள் ஆகிற பாக்கியம் எனக்கு இல்லை மாமா.
என்ன பிள்ளை சொல்கிற?
மாமா அதெல்லாம் பேசுறதுக்கு இப்போ நேரம் இல்லை. நீங்களும் அத்தையும் உடனே கிளம்புங்க.
என்னடி சொல்கிற? இப்போ திடீர்னு கிளம்ப சொல்கிற?
ஐயோ அத்தை, விவரம் புரியாமல் பேசாதீங்க. இன்னைக்கு என்ன நினைச்சுன்னு தெரியுமா? சின்னம்மா நம்ம மாமனை சின்ன வயசுலேருந்தே விரும்பியிருக்காங்க. நம்ம மாமன் இல்லைன்னா செத்து போயிடுவேன்னு ஏரிக்கரையில் போய் உட்காந்துட்டு அண்ணனுக்கும் எனக்கும் ஃபோன் பண்ணாங்க. நானும் அண்ணனும் போய் அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சுட்டு வந்துட்டோம்.
அடி பாவி மகளே, பண்டையார் மகள் கல்யாணம் முடிஞ்சதும் உனக்கும் மாண்டு கல்யாணம் பண்ணலான் இருந்தனே, என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கிறடி? பண்ணையார் குடும்பம் எப்படியாப்பட்ட குடும்பம், நம்மளை சும்மா விட்டு வைப்பாங்களா?
ஏ கருப்பா,
ஐயா ஐயா சாமி, தெரியாதுங்க ஐயா, தெரியாதுங்க ஐயா, இப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாதுங்க ஐயா.
எங்கடா உன் மகன் மாறன் எங்கடா?
ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா. அவங்க ஐயா இப்படி பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுங்க ஐயா.
ஏண்டா நாய்களா, உங்களுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா படுக்க பாய் கேக்குதா? இந்த பார், பொழுது விடியறதுக்குள்ள என் புள்ள வீடு வந்து சேரல, அவ்வளவுதான். இந்த சேரி காலனியெல்லாம் எரிச்சு கொளுத்தி தரமட்டமாக்கிடுவேன். என்னை யாருன்னு நினைச்ச?
ஐயா ஐயா
நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுக்குள்ள வச்சாலும் அது எச்சி பொறுக்கத்தாண்டா போகும்.
ஐயா
அவனை என் புள்ள மாதிரி பார்த்துக்கிட்டேன்டா. கடைசியாக உங்க சாதி புத்தியை காட்டிட்டான்ல.
ஐயா சும்மா உங்கள் வாய்க்கு வந்து அப்படி பேசாதீங்க. உங்கள் மக தான் என் மாமனை விரும்பி இருக்கு. மாறன் இல்லைன்னா போய் செத்துருவேன்னு ஏரிக்கரையில் போய் உட்காந்துச்சு. என் மாமன் உங்களுக்கு மாடா உழைச்சதே தவிர வேற எந்த தப்பும் பண்ணல.
ஓஹோ, எல்லாருமா சேர்ந்து திட்டம் போட்டு தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சு வச்சிங்களா? நன்றி கெட்ட நாய்களா.
இதை பாருங்க, கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க, இல்லைன்னா அசிங்கமாயிடும்.
ஏய் என்னடி நாலு எழுத்து படிச்சுக்கிற திமிரா?
ஐயா ஐயா.
ஐயா, பொட்டை பழ மேலே கை வைக்கிற வச்சுக்காதீங்க, ஜாக்கிரதை.
பங்காளி, பொழுது விடியதுக்குள்ள இவனுங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம். இப்போ போகலாம்.